என் தங்கமே, இந்த கருப்பன் இன்று உனக்கு தருகின்ற இந்த வாக்கினை நீ குறித்து வைத்துக்கொள். இனி உன் வாழ்க்கையில் இந்த விஷயம்தான் நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, நான் சொல்வது உண்மை. இதை நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நடக்கப் போவது என்னவோ அதை மட்டுமே இன்று இந்த கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் என்னவென்று உண்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எதனால் நடக்கின்றது, யாரால் நடக்கின்றது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்கின்ற உண்மையை நீயாக தெரிந்து கொள்ளாவிட்டாலும் தெய்வம் உனக்கு வந்து சொல்லும் பொழுது அதை செவி கொடுத்து நீ கேட்க வேண்டும். இந்த கருப்பன் காரணமில்லாமல் எதையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது. இந்த அப்பனுக்கு தெரியும் எந்த நேரம் என் பிள்ளையின் செவிகளில் எந்த செய்தியினை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று. இப்பொழுது உன் வாழ்க்கை எந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றதோ அந்த நிலையிலேயே நான் உன் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கின்றேன். உனக்கான விஷயங்களை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து தருகின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மை என்ன தெரியுமா? எல்லா கஷ்டங்களுக்கு பின்னாலும் இருந்து உனக்கு சூழ்ச்சிகளை செய்தவர்கள்தான் இத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம். என் பிள்ளை, நீ செய்கின்ற நல்ல விஷயம் கூட உனக்கு எதிராக திரும்பும் பொழுது அதை நீ ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து நின்றதை இந்த கருப்பன் நான் அறிவேன். உதவிகளை செய்த பிறகும் அதற்கான நல்ல பெயரை கூட நீ எதிர்பார்க்கவில்லை. ஆனால் எதையுமே செய்யவில்லை என்று சொல்லிவிடக் கூடாதல்லவா? அங்கு அதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை சூழ்ந்து அவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டால் அது அவர்களுக்கு அத்தனை மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. இதிலிருந்து எப்படி நீ தப்பிக்க முடியும், இதிலிருந்து எப்படி நீ மீண்டு வர முடியும் என்று யோசிப்பாயானால் என் பிள்ளையே, நிச்சயமாக உன்னால் அது முடியும். அது இந்த கருப்பனின் ஆசிகளோடு உன்னால் நிச்சயமாக நடத்த முடியும். அதனால்தான் இந்த கருப்பன் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அற்புதம் என்னவென்று நான் சொல்கின்றேன். சூழ்ச்சிகளினால் தான் உன் வாழ்க்கை இப்படி இருக்கின்றது என்பதனை தெரிந்து கொண்டாயல்லவா? சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் தேவையற்ற எண்ணங்கள் தான் உன்னை இது போன்று செய்கிறது என்பதனை புரிந்து கொண்டாயல்லவா?
அதன் பிறகு வேறு எந்த விஷயம் உன்னை காயப்படுத்தும் என்று யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, இவர்களை முதலில் உன் வாழ்க்கையிலிருந்து ஒழித்து கட்டினாலே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். அதன் பிறகு வருகின்ற கஷ்டங்களுக்கு நீ மட்டும்தான் காரணமாக இருப்பாய். என் பிள்ளையே, முதலில் நான் சொல்கின்ற விஷயங்களை தெளிவாக கேட்டுக்கொள். உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த இந்த சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு ஒழியப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த கருப்பன் இன்று உனக்கு தருகின்ற இந்த செய்தியை நீ உன் மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் உனக்கு பல வேதனைகளை கொடுத்த ஒரு விஷயமானது இவர்களினுடைய சூழ்ச்சிகளினால் உனக்கு இன்னமும் அதிகபட்ச உச்சத்தை கஷ்டத்தை கொடுத்த பொழுது என் பிள்ளை அதிலிருந்து நீ மீண்டு வர முடியாமல் தவித்து நின்ற விஷயம் இன்றோடு உன் வாழ்க்கையில் முடிவடையப் போகின்றது. என் பிள்ளையே, இதற்கு மேல் யாராலும் உனக்கு எந்த கெடுதலையும் செய்துவிட முடியாது. இத்தனை காலமும் உனக்கு சோதனைகள் வந்ததற்கு காரணம் உன்னுடைய கர்ம பலன்களினுடைய வீரியம். உன் கர்ம பலன்கள் எல்லாம் இப்பொழுது குறைய தொடங்கிவிட்டது. நீ அடைந்த அத்தனை வேதனைகளிலும் உன்னுடைய கர்ம பலன்கள் எல்லாம் குறைந்து இப்பொழுது உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்க தொடங்கிவிட்டது. இனிமேலும் உன் வாழ்க்கையில் இப்படியே கஷ்டங்கள் தொடர்ந்து வரும் என்று நினைக்காமல் உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் பிள்ளையே, கஷ்டங்கள் வாழ்க்கையில் வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளையும் கடந்து நீ எப்படியாவது வாழ வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன்னை வாழ வைக்க வேண்டியே இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு அதிசயங்களும் நீ இந்த வாழ்க்கையில் எதிர்பார்த்த பேரதிசயங்களாக இருக்கப் போகின்றது. நடக்கின்ற விஷயங்களை மனதார ஏற்றுக்கொள்ளப் போகின்றாய். என்ன நடந்தாலும் சரி, வாழ்க்கை என்ன கொடுக்கின்றதோ அதை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற முயற்சிக்கு நீ வந்துவிட்டாய். என் பிள்ளையே, உன்னுடைய மனது பக்குவம் அடைந்திருக்கின்றது. உன் வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்தி இருக்கின்றது. நாம் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் ஊட்டி இருக்கின்றது. என் பிள்ளைக்குள் இந்த கருப்பன் வாக்கினை கேட்கும் பொழுதெல்லாம் ஒரு புதுவித தெம்பு வருகின்றதல்லவா? அதுதான் உன்னுடைய எதிர்காலம். உனக்குள் இருக்கின்ற துணிச்சல்தான் இனி உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள். மற்றவர்கள் முன்னால் பயந்து நிற்பதும் மற்றவர்களுக்கு எப்பொழுதும் அடிபணிந்து வாழ்வதும் வாழ்க்கை அல்ல.
யாருக்கும் யாரும் இங்கு அடிமையாக வாழ வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்பது விதி என்றால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த கருப்பன் அதனை அத்தனை சுலபமாக விட்டு விடவும் மாட்டேன். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நான் நினைத்து விட்டால் அதை நடத்தி கொடுக்காமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை இந்த கருப்பனிடம் கேட்கிறாய் என்றால் அதை மனதிற்குள் தெளிவாக வைத்துக்கொண்டு இதுதான் வேண்டும் என்கின்ற உறுதியோடு நீ என் முன்னால் நின்று கேட்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் இந்த விஷயத்திலிருந்து ஒரு நாளும் என் பிள்ளை நீ பின்வாங்க நினைத்து விடக்கூடாது. நல்ல நேரத்தில் நல்ல மாற்றங்கள் உனக்கு வந்து சேர வேண்டும் என்று நீ விரும்பினால் மட்டும் போதுமா? நிச்சயமாக இவையெல்லாம் நடக்கும் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். எல்லா கஷ்டங்களுக்கு பின்னாலும் நிச்சயமாக வருகின்ற அந்த சந்தோஷம் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரால் இந்த வாழ்க்கை உனக்கு இத்தனை பிரச்சனைகளை கொடுத்ததோ அவர்களுக்கு அவர்கள் செய்த அத்தனை பாவங்களும் திரும்பி செல்லப் போகின்றது. உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் இவர்கள் செய்கின்ற பாவங்களினால் உனக்கு குறைந்து கொண்டே வருகின்றது என்பதனை நினைத்து மனதிற்குள் சந்தோஷம் அடைந்து கொள். அவர்கள் உனக்கு கெடுதல் நினைக்கிறார்கள் என்றால் அவர்களினுடைய பாவங்கள் தான் அதிகரித்து கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நீ செய்த பாவங்களுக்கு தண்டனையாகத்தான் இவர்கள் மூலமாக உனக்கு இந்த கஷ்டங்கள் வந்து அவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டால் இனி நடக்கப் போகின்ற அத்தனை நல்ல விஷயங்களுக்கும் இதுதான் காரணமாக இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, எல்லோரும் அடுத்தவர்களின் வாழ்க்கை நன்றாக இருந்துவிடக்கூடாது என்று செய்கின்ற விஷயங்கள் இந்த எதிரிகளின் துரோகிகளின் மூலமாக உனக்கு நல்லதைத்தான் நடத்தி கொடுக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நல்லது நடக்க வேண்டும் என்று நீ நினைத்து விட்ட பிறகு ஒரு பொழுதும் நடக்கின்ற விஷயங்களை தட்டி கழிக்க எண்ணாதே. எதுவாக இருந்தாலும் உனக்கு மனநிறைவான சூழ்நிலையை கொடுக்க வேண்டும். இந்த கருப்ப நாசிகளோடு உன்னை ஆட்டி படைத்த அத்தனை தீய சக்திகளும் உன்னை விட்டு விலகி ஓட வேண்டும். இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக மாறும். நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். கஷ்டங்களும் நஷ்டங்களும் உன்னை விட்டு நீங்கி நீ எதிர்பார்த்த சந்தோஷத்தோடு உன் வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்கும்.
நல்ல நேரம் என் பிள்ளைக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் அத்தனை சோதனைகளும் நீங்கிவிட்டது. என் பிள்ளைக்கு சோதனைகளை கொடுத்தவர்களின் ஆட்டம் அடங்கிவிட்டது. அவரவர்கள் பாவங்களுக்கு அவரவர்கள் கஷ்டங்களை தூக்கி சுமக்கப் போகின்றார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பு இப்பொழுது உருவாகப் போகின்ற இந்த நாட்கள் என்று இவற்றையெல்லாம் நீ இழந்து விடாதே. அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? கருப்பனை துணை கொண்டு கருப்பனின் நாமத்தை உச்சரித்து கொண்டு நீ செய்கின்ற செயலை துணிந்து செய். பயம் வந்துவிட்டால் இந்த அப்பனை நினைத்துக்கொள். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் இந்த கருப்பன் உனக்கு சொல்வேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பனின் அன்பை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.